நடிகர் soori தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அவர்கள் எப்படி செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கறத சமீபத்து பேட்டியில ஒண்ணு சொல்லியிருக்காரு. அது இப்போ விஜய் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. சூரிய பத்தி சொல்லணும் அப்படின்னா வரிசையா அவருக்கு நிறைய திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்களா அமைஞ்சிட்டு இருக்கு. சமீபத்துல வெளிவந்த மாமன் திரைப்படமும் மக்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா இன்னும் நிறைய ரசிகர்கள் சூரிக்கு வந்துட்டாங்க. அண்ட் மாமன் திரைப்படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி பல பேர் மண் சோறு சாப்பிட்டதும் அதுக்கு அவரு கோபமா ரியாக்ட் பண்ணதும் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவுமே வைரல் ஆச்சு. இப்போ அவர் விஜய் பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல்ல உங்களுக்கு ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, அரசியல் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான், ஆனா நான் அரசியல்ல போறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா இல்ல. ஏன்னா எனக்கு இப்போ படங்கள் நிறைய இருக்கு, அங்கிட்ட அண்ணன் சூப்பரா நல்லபடியா பண்ணிட்டு இருக்காரு, ஆனா எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் குறித்த கேள்விக்கு நடிகர் soori இப்படி பதில் கொடுத்தது பலருக்குமே ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த இடத்துலயுமே அவர் ரொம்ப டென்ஸ்லாம் ஆகல, ஐயோ அரசியல் கேள்வியா நம்ம மாட்டிக்க போறோமா அப்படின்லாம் எந்த இடத்துலயுமே அவர் யோசிக்காம பதில் கொடுத்துட்டு இருக்காரு. எல்லா பேட்டிகளையும் இப்பதான் அவர் ரொம்ப போல்டாவே பேசிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். soori ஆளே மாறிட்டாரு அப்படின்னு பலரும் இப்போ பேச தொடங்கியிருக்காங்க. வரிசையா அவருக்கு ஹிட் படங்களாவும் அமைஞ்சிட்டு இருக்கு. சூரியோட வளர்ச்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.